ஐயா எப்படி இருக்கீங்க?
ஐயா நல்லா இருக்கும் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
அப்பா ஆண்டவரே ஏசப்பா
ஆ ஆ அதான் யா யார் அவர்கிட்ட யார்கிட்டேருந்து ஃபோன் வாங்கி பேசுறீங்களா? யார் அவரு?
ஆட்டாக்காரப்பா.
ஆட்டோக்காரா? சரி, அதான் சொல்லுங்க. அதான் இங்க இருக்க சொல்லுங்க, ஐயாவை பார்க்க வந்துடுறேன் அப்படின்னு வந்தேன். சாப்பிட்டீங்களா?
சாப் சாப்பிட்டாப்பா, நிம்மதியா இருக்கிற ஆண்டவரே, நீங்க தான் எனக்கு ஒரு உதவி, வேற யாரும் இல்லை
ஆ, நிம்மதியா இருக்கீங்களாப்பா? ஆ ம் நான் நான் இருக்கேன். நான் தான் சொன்னேன்ல, இதே மாதிரி என்னை மாசம் மாசம் நீங்க என்னை கேட்கவே வேணாம்.
அப்பா. ஐயா இருபது தேதி பார்க்குறப்பா.
நீங்க என்னைய தேடி நீங்க வந்துட்டீங்கனாலே.
அப்பா நீங்க நல்லா இருக்கணும், நான் நிம்மதியா இருக்கிறேன்.
ம் ம்
என் பொண்டாட்டி ரொம்ப போடியாம எடுப்பு முழு முடியலப்பா.
என்ன இடுப்பு வலியா? ஆ
இது எலும்பு விட்டுட்டான்.
ஆ
அது ரங்கசாமியிட போய் நான் காட்டினேன்.
ஆ
நரம்பு டாக்டர்கிட்ட எழுதி கொடுத்தாரு.
ஆ ஆ
போ தில்லைநகர் போகணும், கையில் மேல ஒன்றும் இல்லைப்பா.
பணம் இருக்கு இதுல, சரியா?
ஐயா அப்பா
இந்த மாசம் உங்களுக்கு வாடகைக்கு, செலவுக்கு, வீட்டு செலவுக்கு, அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டு போறதுக்கு எல்லாத்துக்கும் இதுல இருக்கு.
அப்பா ஐயா அம்மா ஆண்டவரே ஐயா இது நல்லா இருக்கணும் ஐயா.
நீங்க நல்லா இருந்தா போதும். பணத்தை பத்திரமா உள்ள வைங்க. கையேந்தாங்கி.
போகல, அது அங்கேயே உட்காந்துட்டேன்.
ஆ, யாருக்கா உங்களுக்கு? யார் இருக்கா? நான் இருக்கேன்ல.
நான் என் பொண்டாட்டி தான், நீங்கள் தான் எனக்கு உதவி.
ம்
எங்கள் வீட்டுக்காரமா ரொம்ப முடியாமல் கிடக்கிறா.
ஆ
இது ஆண்டவர் என்னை காப்பாற்றி விட்டாரு.
ம்
அதுக்கு மேலே அவருடைய எங்களை கொண்டாடு என்ன பண்ணாலும் நீங்கள் தான் எனக்கு, வேற யாரும் இல்லை.
ம்
அனாதி ஐயா இருக்காங்க.
நான் இருக்கேன். நான் அண்ணா தான் சொன்னேன், பையனா நான் இருக்கேன், சரியா?
சரிப்பா ஐயா.
ஆ, உன் பிள்ளைங்க பார்க்கலன்னா அன்னைக்கே நினைக்க கூடாதுன்னு சொன்னேன்.
அப்பா நீங்க தான் எனக்கு, வேற யாரும் இல்லைப்பா, நீங்க தான் எனக்கு.
ம் ம்
இருபதாம் தேதி.
நீங்க மாசம் மாசம் இதே மாதிரி வந்து என்னை நீங்க கேட்கவே வேணாம்.
சரி ஐயா.
தேடி வந்து நீங்களே வாங்கிட்டு போய், இல்லை உங்களால வர முடியலன்னா சொல்லுங்க. நான் அன்னைக்கே சொன்னேன், உங்களால வர முடியலன்னா எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்க.
அப்பா
இல்லை நீங்க இந்த காசை வச்சு என்ன செய்யணும்னா, மாசம் நீங்க ரெண்டு பேரும் செலவுக்கு வச்சுக்கணும். அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனீங்களா? நான் வரவா கூட்டிட்டு போறதுக்கு?
கூட்டு இல்லைப்பா, நான் கூப்பிட்டு வர்றேன்ப்பா.
கூட்டு வரீங்களா? சரி, வரப்ப சொல்லுங்க, வரப்ப சொல்லுங்க, நான் ஏதாவது இது பண்றேன்.
ஆ இல்லைண்ணா. ஆ சரி சரிப்பா.
சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ சாப்பிட்டப்பா.
மதிய சாப்பாடு
அது கோயிலை பார்த்துக்கிறேன். என் கேட்டாதான் என் கேட்டாதான் இல்லை பட்டாதான் எனக்கு.
ஏன் மணி என்னாச்சு? சரி இருங்க, சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிட்டுட்டு போங்க. என்னை பார்க்க வந்து சாப்பிடாம போனீங்கன்னா எப்படி?
ஐயா நான் ஒரு நாள் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவனை போய் காத்துக்கிறேனப்பா.
ம் ம் நீங்க சாப்பிட்டா அவங்க கா சாப்பிடாம காத்துட்டு இருப்பாங்க.
நான் சாப்பிட்டு நான் ஒரு பொட்டில் வாங்கிட்டு போயிடுவேன்.
ம் சரி, அப்போ நான் ஒன்று செய்யவா?
ரெண்டரைக்கு பஸ்ஸு.
பாவம் நீங்க சாப்பிட்டு அவங்க சாப்பிடாம இருப்பாங்க இல்லைங்களா? ரெண்டு பேருக்கு பார்சல் வாங்கி தரவா?
சரிப்பா,
என்ன சாப்பாடு வேணும் உங்களுக்கு?
சாப்பாடு வாங்கி கொடுங்கப்பா.
சாப்பாடு சாப்பிடுவாங்களா இல்லை பிரியாணி சாப்பிடுவாங்களா?
ஆ சாப்பிட மாட்டாங்க, கவிச்சியெல்லாம் பிடிக்காது.
ஆ, சாப்பாடு வாங்கி தரவா?
ஆ
சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிட்டுட்டு ஒரு டீ சாப்பிட்டுட்டு சாப்பாடு வாங்கி தரேன்.
ஆ ஐயா டீ மட்டும் எனக்கு வாங்கி கொடுங்க.
பா ஆ,
சாப்பாடு கூட கொண்டு போய் நான் எங்கள் வீட்டுக்காரியே.
இந்த வயசுலயும் சாப்பாடு வாங்க ஐயா, வாங்கி தரேன், சாப்பாடு வாங்கி தரேங்கிறேன். என் மனைவி என்னை விட்டு சாப்பிட மாட்டா, நான் சாப்பிட்டா அவ சாப்பிடாம இருப்பா, அவங்க கூட சேர்ந்து போய் சாப்பிட்றேங்கிறாரு.
ஆமாம்
எவ்வளவு அன்பு, இந்த பாசம், உண்மையான அன்பு பாசம் இதான்.
பா ஐயா
சரியா, நான் உங்களுக்கு பார்சலே வாங்கி கொடுத்தேன், நீங்க வீட்டுல போய் சாப்பிடுங்க.
சரிப்பா.
சரியா? ஓகேவா?
அப்பா இல்லை, ஒன்றும் இல்லைப்பா.
ஆ, எது கவலைப்படுவீங்களா? இப்போ மனசு எப்படி இருக்கு?
நீங்க இருக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை, கலகலன்னு இருக்கு.
ஆ,
உங்களை பார்த்த உடனே எனக்கு தெய்வத்தை பார்க்கணும். ஆண்டவரே பா, என் பிள்ளை.
போன சட்டை வாங்கி கொடுத்தேன், எங்க இந்த சட்டை போடக்கூடாதுன்னு சொன்னால வேற சட்டை இருக்கு தரவா இன்னொன்னு?
சரிப்பா.
ஆ, அதை இன்னொரு சட்டை வாங்கி தரேன், அதை போடுங்க.
ஆ
இதை போட வேணாம், அழுக்கு சட்டை இந்த மாதிரி இந்த சட்டை போட வேணாம், லைட்டாக கிழிஞ்சிருக்கு, அதனால போடாதீங்கன்னு சட்டை தரேன், போட்டுக்கோங்க.
சரிப்பா. ஆ சரிப்பா. பிள்ளை கூட உதவி பண்ணலப்பா. அக்கவள் சொந்தக்காரர் யாரும் உதவி பண்ணல. நீங்க தான் எனக்கு பெத்த பிள்ளை மாதிரி ஐயா எனக்கு உதவி பண்றீங்கப்பா. மாசம் மாசம் நீங்க நல்லா இருக்கணும் ஆண்டவரே.
என்ன நீங்க நல்லா இருந்தா போதும், நல்லா இருந்தா போதும்.
ஆ ஐயா.
சரியா? சரி வாங்க, டீ சாப்பிட்டுட்டு.